ஐயோ, போட்டோ எடுக்கிறதுக்கு
இருங்க.
ஹேர் ஸ்டைல்லாம் கிளம்பி.
கேக் வெட்டும் போது அடிப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள அடிச்சிங்க.
ஆனா உன்ன மாதிரி யாரா
கௌசிக, கௌசிக, கௌசிக.
ஏய்,
பரவாயில்ல பரவாயில்ல உண்ணா.
அழுக்க மண்டையை மறைக்குது அதான்.
டேய், கேக் வேஸ்டா போயிடுச்சு.
பரவாயில்ல, வெட்டினா நீ. ஏய், இரு, அடிக்காத, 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 இரு.
நீ தான் அடிக்கிறது அடிக்கிறது.
டேய், துண்டுடா அது. வேற துண்டு தெரியல, வேற என்ன துணி கொடு.
நான் இங்க பாருண்ணா, ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிருண்ணா.
கேண்டில் பத்த வைப்பா, பத்த வைப்பா.
நீ தான் சண்டை பண்ற.
கேண்டில் வச்சோம்னா இதாயிடும்.
தெரியுமா?
ஆமா, ஆமா.
கறி துணி பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அதை ஊதி தள்ளி விட்டு.
வாடா வாடா ஜெயித்தோடா.
இப்ப எப்படி நாவி பண்ற பாடம்
என்ன பண்ணோம்?
அதெல்லாம் பண்ணலப்பா.
ஒரே கத்திலே வெட்டலாம்.
ஆமா.
ரெண்டு பேரும் ஒண்ணா புடிச்சு விட்டுங்க. ஆ, அவ்வளவுதான்.
கை தட்டும். டேய் டேய் டேய். ஓ,
ஏய், இருங்க.
கட் பண்ணா கட் பண்ணா.
கட் பண்ணாங்க.
லாஸ்ட்.
கொலை பண்ணிட்டாங்க.
கட் பண்ண கட் பண்ண.
கட் பண்ணு, கட் பண்ணு.
எடுங்க. ஏ, தொடச்சிங்களா இல்லையா?
ஆ, குடு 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 குடுங்க குடுங்க.
அப்புறமா வெட்டலாம் கேக்க.
ம்.
கௌசிக்கு டென்ஷன் ஆகுறான், பாத்துக்கோ.
கை கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
நான் அப்படியே நான் போட்டோ எடுக்கலாம். இவங்கெல்லாம் வீடியோ எடுக்கலாம், நம்ம போட்டோ எடுக்கலாம். அப்படியே அப்படியே. ஆ, ஓகே. ம், ரைட்டு. உனக்கு
முதல்ல இருந்து எடுங்க டக்குனு.
என்ன விளையாட்டு எடுத்தா சரி சாப்பிட முடியும்.
வா, வா, ஜெயித்து வா.
வா, வா, வாங்கிக்கோ. இந்தா.
அவனே ஃபீல் பண்ணிட்டு கேக் வெட்டும்போது சேர்த்துக்கியா அவனை?
வா. சாப்பிடு வா.
குடு, நாங்க தான் கொடுக்கல, இரு. இந்தா.
இந்தாண்ணா.
என்ன பண்ண?
மா.
போன் எடுக்கவா?
ஆமாம், நான் பாருண்ணா நான் மூஞ்சில தேய்ச்சி சொல்கிறேன் நான். அப்படியே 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 அக்கா, நீ கிட்ட இல்லைங்க கொஞ்சம்.
வெளில வர.
அப்படியே அண்ணா. ஆ, ஓகே. ம், ரைட்டு.
ஐயோ, வாடி, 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 வாடி.
அது பர்த்டே.
பர்த்டே.
ஆ, வெளில போறடா, வெளில போறடா.
கிளம்பி போறாரு.
சத்தம் மாறிடுடா.
அவதான் வீடியோ எடுக்கிறா.
நான் தொடச்சிருண்ணா போடுற போய்.
ஒரே
டவல் இருந்தா அந்த டவல் தொடச்சிரு அப்படியே. ஐயோ, அது இல்லை.
இந்த அப்படியே வீடியோ எடு.
ஓகே, நான் பாரு, ஆன் பண்ண. ம்.
அப்புறமா தொடச்சிக்கிறேன்.
நீ கொடு, அம்மா கொடு. ஏய், ஏய், குடுறி.
ஏன்? போட்டோ எடுத்து வீடியோ
போடா, எதுனா
அப்படியே
போ, போ, போ.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். பாவம் பாவம். பாவம்.
போடலாம்.
அப்பா.
நான் நீ கிட்ட இல்லை உனக்கு.
விரல்
கூட இல்லை இவ்வளோ கஞ்சத்தனமா.
இங்க பாருங்க. ஓகே.
டேய், இதெல்லாம் மூடி வச்சுக்கோடா.
ஏய் ஏய் ஏய், ஏதாவது ஒரு மூலையில போய் நில்லு போ.
எது? இந்தாடா. அதெல்லாம் லாஸ்ட் லாஸ்ட்.
தொடங்க.
எங்க தொடிக்கிறது? வேணாம் வேணாம், வா.
கத்தி இங்க இருக்கு.
விடு விடு, போதும் விடு.
பரவாயில்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இப்போ
எங்க டின்னரா நைட்டு?
வெள்ளையாப்பா? அப்பா, வெள்ளையா? வெள்ளையா?
இப்போ நான் எடுடா.
பரவாயில்ல, எனக்கு போய் திட்டு வரேன்.
தம்பி கையறா.
பேப்பர் இருக்கு பாரு.
மா.
சும்மா ஒரு இது, அப்புறம் அதை சாப்பிட வேண்டியதான்.
எங்க ஜெகன்
ஆ, ரைட்டு.
அவ்வளோதான், போதும், நிறைய சாப்பிட்டேன். வாடா. போட போடா.
நான் தான் ஆ, கேட்கலாம்.
கதிர் வரல.
ஆப்பிள் போடு.
வாமாண்ணா, எங்கம்மா போயிருக்க?
டவல் இருக்கு பாரு.
எல்லாரும்.
வீட்டுல சொல்ல மாட்டான்.
பா.
டவல் பிடிக்க போறேன்.
டவல் எடுக்க போனாங்களாம்.
இங்க பாருமா.
பா.
சரியா?
கை கழுவிக்கோங்கண்ணா.
ஐயோ, வேணாம்.
நல்லா அப்படியே.
நான் முதல்ல சாப்பிடணும்.
நீ குடிக்கிறியா?
நம்ம கொடுக்கல.
ம்.
ஏய் சுதி, மண்டையேறி.
வாய் குட்டானா வசதி கீழே விழும்.
சும்மா.
சும்மா.
ஐயா, என்ன பண்ற நீ?
ஓகே.
எடுத்துக்கலாம், எந்த போட்டோ கிளிக் ஆகுதோ எடுத்துக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். ம், என்ன சூப்பராக இருக்கலாம். அட அத்தடி. ஓகே, சூப்பர் சூப்பர்.
சாப்பிடாத சாப்பிடாத, எடுத்து,
என்ன இருக்கு?
மைக்கா மைக்கா.
கௌசி வாடா.
ஏய், போடா தம்பி.
கௌசி வா.
இப்போ நான் எடுக்கிறேன், கொடு.
போ போ போ.
வேலையை காட்டு போ.
அம்மா.
வலிக்கு விழுந்துட போறப்பா. வாடி.
நீ விட்டு அப்படியே. சுத்தி வா. இரு, அடுத்து வா.
No, no. எனக்கு
ஒரே வாயில ரெண்டு கை. வா, நீ வா, நீ வா, நீ வா.
No.
வா.
முடியாம முடிந்தாங்க.
அங்க பாரு.
கொஞ்சிக்கு நாலு கை.
வாயை சின்னதா தரடி.
சின்ன வாயை தர.
அவன் சின்ன வாய்.
கண்ணை தர.
இதோ, இதோ.
அப்ப இந்த கேக்.
சொல்லுமா தம்பி பாப்பா.
கேக்கு மேல பயப்படு.
சரி, சும்மா இங்க பாரு, போட்டோ.
இங்க வா, இங்க வா, இங்க இங்க பாரு.
போட்டோ பாரு, போட்டோ.
போஸ், போஸா.
அவ்வளோ.
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
போஸ் கொடு, ஜோதி, போஸ் கொடு. ஏய், போஸ்.
சரியா?
சிரிப்பா.
அதான் எல்லாரும் பயப்படுறான்.
போடா வெங்காயம். போ, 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 போ.
ஒழுங்கா
கூப்பிட்டா வரமாட்டேன். போ.
வா, வா.
சரி, கட் பண்ணி சாப்பிடு.
வாயண்ணா.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். எல்லாரும் ஒரு போட்டோ.
வா. இடம் தான்.
யார் எடுக்கிறது?
அப்படியே நிக்கலாம்.
அண்ணா.